ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome. இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பும் பொரியல் பார்க்கலாம். கடாயில் ஆயில் வச்சுட்டு கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சதோடனே பூண்டு வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் வதங்கட்டும். கலர் மாறினதுக்கப்புறம் பூண்டு கலர்லாம் மாறணும், அந்த வாசனை வரும். அந்த அளவுக்கு வதக்கிட்டு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். கலர் மாறட்டும். மாறினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. இந்த உருண்டை குழம்புக்கு நான் பருப்பு எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். தக்காளி இதோட ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கி விடுங்க. அதோட நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு மூணு மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போடுங்க. கடையில் வாங்கி போடுறதா இருந்தால் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க, போதும். இது வீட்டில் அரைச்ச பொடினால மூணு போட்டுக்கிட்டேன். அப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து இதோட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அது கொதிக்கட்டும். நம்ம ஒரு தேங்காய் மசாலா பார்க்கலாம் குழம்புக்கு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பல் பூண்டு சேர்த்து நம்ம வந்து ஒரு சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் இருந்தால் ஒரு ரெண்டு பீஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பல்ஸில் போட்டுக்கோங்க. குறை குறைப்பாக அரைச்சிடுங்க. அப்புறம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொதிச்சிட்ருக்கிற குழம்புல அதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் தாராளமாக தண்ணி ஊற்றுங்க. உருண்டை போடும்போது தண்ணி வந்து நல்லா இழுக்கும். ஸோ நீங்கள் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே ஊற்றிக்கோங்க. இப்போ நான் பருப்பு ஊற வச்சுருக்கிறேன் இல்லையா, அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அது கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு ஜீரகம் போட்டு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை இது எல்லாமே போட்டுடலாம். இதோட போட்டுட்டு பல்ஸில் ஒரு மூணு நாலு பல்ஸ் விட்டிங்கனாலே குறை குறைப்பாக அரைஞ்சிரும். கொஞ்சம் பெருங்காயமும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பல்ஸில் போட்டு பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம்.
போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் உருண்டை போடுங்க. கொதிக்கிறதுக்கு முன்னால் உருண்டை போடாதீங்க, உருண்டை உடஞ்சிரும். குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான சைஸில் உருண்டை பிடிச்சி அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கரண்டியை உடனே போட்டு கிண்டாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டால் தான் அது வேகும். அஞ்சு நிமிஷம் கழித்து கிண்டிக்கலாம். அப்படியே பால் மிதந்து வரும். அதுக்கப்புறம் கிண்டிக்கோங்க. அவ்வளோதான். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், வேகட்டும். அந்த உருண்டையெல்லாம் வேகணும்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க தளதளன்னு கொதிச்சுட்டு ரெடி ஆயிரும். அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொரியல் தேவையான காய் வெட்டிக்கலாம். இன்றைக்கி கேரட் பீன்ஸ் தான் எடுத்துக்கிறேன் பொரியலுக்கு. நல்லா தோல் சீவி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த பொரியல் வேணாலும் இந்த மெத்தடில் நீங்கள் செய்யலாம், நல்லாயிருக்கும். கோஸ் பொரியல் செய்யலாம், கத்திரிக்காய், வெண்டைக்காய் இது எல்லாமே நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. நம்ம பொரியல் செய்கிறதுக்கு தவா அடுப்பில் வச்சுட்டு இதுக்கு ஒரு வெங்காயம் வெட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் வெட்டிட்டு பொடியாக வெட்டிக்கலாம் வெங்காயத்தை பொரியலுக்கு. அதுக்கு பொரியலுக்கு மசாலா தேங்காய், பச்சை மிளகா, பூண்டு, ஜீரகம் எல்லாம் ஆட் பண்ணி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தவா அடுப்பில் வச்சுட்டு கடுகு, காஞ்ச மிளகா தாளிச்சிட்டு அதோட வெங்காயம் கா கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா ஆஃப் குக் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி அதோட சேர்த்துடலாம். காய்கறி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட அதுக்கு காய்கறி தேவையான உப்பும் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணுங்கள். இடையில இடையில கொஞ்சம் திறந்து தண்ணி தெளித்து இருக்கா தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு தெளித்து மூடி வச்சுக்கோங்க. கிண்டி மறுபடியும் மூடி வச்சாதான் நல்லா வேகும்.
அவ்வளோதான், நம்ம காய்கறி வெந்துருச்சு. இதுக்கு தேவையான கொஞ்சம் மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன், அப்புறம் தேங்காய் மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் குக் பண்ணுங்கள் போதும். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம் வச்சுருங்க வேக வைக்கும் போதெல்லாம், காய்கறியெல்லாம் வேக வைக்கும்போது. அவ்வளோதான், நம்ம பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணால் போதும் காய்க்கு. மசாலா போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் மூடி வச்சு குக் பண்ணுங்கள். பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாமா? சாதம், குழம்பு, பருப்பு உருண்டை குழம்பு ஒரு வாட்டி நல்லா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Okay friends, thank you.